இப்ப சமீபத்தில் இதற்கு முந்தைய இதில் நம்ம யாரை தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா, அற்புதமான மகான் மயிலை சுந்தரராம குருஜி. அந்த மயிலை சுந்தரராம குருஜியோட குருநாதர் தங்கால் சுவாமிகள் என்கிற தங்கால் மௌனகுரு சுவாமிகள். அந்த மகானை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண இருக்கோம். தங்கால் சுவாமிகள் அல்லது தங்கால் மௌனகுரு சுவாமிகள். இந்த தங்கால் அப்படிங்கிறது என்னன்னா ஊர் பேர். எங்க இருக்கு? வேலூர் பக்கத்துல. வேலூர் பக்கத்துல பொன்னை அப்படின்னு ஒரு இடம். அந்த பொன்னையிலேருந்து சித்தூருக்கு போகக்கூடிய சாலை மார்க்கத்துல சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் தங்கால் அப்படிங்கிற கிராமம் இருக்கு. இந்த கிராமம் இன்றைக்கு திருத்தங்கால் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திருத்தங்கால் என்கிற தங்கால்ல இருக்கிற இந்த தங்கால் சுவாமிகளோட ஆசிரமத்துக்குள்ள நீங்க நுழைஞ்சிங்க அப்படின்னாலே வெளியில பாத்தீங்கன்னா சுந்தரவனம் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். பொதுவா வனம் அப்படின்னா காடு. காடு எப்படி இருக்கும்? ரொம்ப ரம்மியமா இருக்கும், ரொம்ப சுகமா இருக்கும். நம்மெல்லாம் இன்னைக்கு வீட்டில் இருந்துட்டு பலவிதமான அவஸ்தைகள், குடும்ப நண்பர்கள் கிட்ட, சுற்றுச்சூழல் கிட்ட, நாம பணிபுரிகிற இடத்துல, நம்ம பக்கத்து வீடு எதிர்த்து வீடு ஆட்கள் கிட்ட, இவங்கள்ட்ட நம்ம எந்த அளவுக்கு சிக்கி சின்ன பின்னமாறோம். ஒரு காடு நினைச்சு பாருங்களேன், நம்ம காட்டுல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க உங்களுக்கு ஏதானு தொந்தரவு இருக்குமா? ஒரு இடையூறு இருக்குமா? சாப்பாடா உங்களுக்கு கனிகள் இருக்கு, காய்கள் இருக்கு, எல்லாமே கிடைச்சிடும். அதனால தான் முனிவர்கள் அந்த காலத்துல எங்க தவம் இருந்தாங்கன்னா வனத்தில், அதாவது காட்டில் தவம் இருந்தார்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுந்தரவனம் அப்படின்னு போட்டிருக்கும். சுந்தர அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அழகுன்னு அர்த்தம். வனம்னாலே அழகான வனம், இது சுந்தரவனம், அழகான அழகான அழகு வனம் அப்படின்னு அர்த்தம். இந்த இடம் இந்த இடத்துக்குள்ள போனாலே சுவாமிகளுடைய சமாதி, ஒரு லிங்க பிரதிஷ்டை இருக்கும். தங்கால் சுவாமிகளுடைய ஒரு துருவடிவம் காணப்படும். இந்த ஆசிரமத்துக்கு வெளியில பார்த்தீங்கன்னா ஓடால் வேயப்பட்ட ஒரு அறை, சுவாமிகள் அதுல தங்கியிருக்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பாதாள அறை. திடீர்னு நினைச்சா நகரத்திலிருந்து காட்டுக்கு போக முடியாது. நாம இருக்கிற இடத்திலேயே நம்மை தனிமைப்படுத்திக் கொள்வதற்காக இது போன்ற பாதாள அறைகள், அதாவது யாரும் அங்க வர முடியாது, ஒரு பாதாள அறை ஒன்று இருக்கு. அங்கதான் இந்த தங்கால் சுவாமிகள் பெரும்பாலான காலத்துல தவம் இருப்பார். நம்ம தங்காலை பத்தி பார்க்கிறோமே, இந்த தங்காலுக்கு முன்னாடி அவர் இருந்த இடம் அப்படின்னு பார்த்தா வள்ளிமலை.
வள்ளிமலை, அதுவும் வேலூருக்கு பக்கத்துல. முருகப்பெருமானுக்கு வள்ளியோடு திருமணம் நடந்த இடம் வள்ளிமலை. வள்ளியை காதலிச்சது, அதெல்லாம் நம்ம வள்ளிமலை சரித்திரத்துல நம்ம படிப்போம். இந்த சுவாமிகளுடைய சீடர் தான் சுந்தரராம குருஜின்னு சொன்னேன். இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது அதை நான் சொன்னேன். திருப்பதியில பார்க்கிறப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு பழக்கம் ஏற்பட்டு தங்கால் சுவாமிகள் இவரை தனது சீடராக அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு சுந்தரராம குருஜியை கூட்டிட்டு வந்துட்டார். இந்த சுந்தரராம குருஜி தான் இந்த இடத்தை, அதாவது தங்கால் மௌனகுரு சுவாமிகளுடைய ஆசிரமத்தை அந்த அளவுக்கு அழகாக செய்தார். இங்க இருக்கிற ஒவ்வொரு தெய்வ வடிவங்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளும் சரி, இவை எல்லாவற்றையும் வடிவமைத்து இந்த ஆசிரமத்துக்கு இன்றைக்கு பலரும் வரும்படி செய்தவர் யார் அப்படின்னா சுந்தரராம குருஜி. அப்பேற்பட்ட அற்புதமான மகான், குரு சீடர். இந்த ஆசிரமத்துல பாத்தீங்கன்னா தங்காலுக்கு முன்னாடி வள்ளிமலைன்னு சொன்னேன். வள்ளிமலையில இருந்தவர் யாரு? வள்ளிமலை சுவாமிகள், அதாவது திருப்புகழ் சுவாமிகள்னு சொல்லுவோம். அவர் தான் திருப்புகழை இன்னும் பலருக்கும் கொண்டு போய் சேர்த்தார் அவர். அந்த திருப்புகழ் கால திருப்புகழ் சுவாமிகள் காலத்திற்கு பிறகு இவர் அந்த அளவுக்கு அந்த வள்ளிமலையில சுமார் ஒரு பதினெட்டு வருடங்கள் தவம் இருந்திருக்கார். இந்த வள்ளிமலையில பார்த்தாலும் நிறைய குகைகள் உண்டு. இன்னைக்கும் நீங்க வள்ளிமலை போனீங்க அப்படின்னா அந்த காடு, அந்த அமைப்பு உங்களுக்கு பார்த்தா அந்த அளவுக்கு ஒரு ரம்மியமாக காணப்படும். ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த இடம். இந்த இடத்துல தான் பதினெட்டு வருடங்கள் இந்த தங்கால் சுவாமிகள் அந்த இடத்துல தவம் இருந்தார். அப்ப இவருக்கு பேர் என்ன? வள்ளிமலை சுவாமிகள்னு பேர். வள்ளிமலை மௌனகுரு சுவாமிகள்னு பேர். ஏன்னா வள்ளிமலை சுவாமிகள்னா அது வந்து திருப்புகழ் சுவாமிகளை குறிக்கக்கூடியது. அதனால இவருக்கு வள்ளிமலை மௌனகுரு சுவாமிகள்னு பேர். என்னத்தினால மௌனகுரு? மௌனம் அப்படின்னா பேசாம இருக்கிறது. யாரான ஒருத்தர் தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா, ஏண்டா கொஞ்ச நேரம் மௌனமா இருக்கியா அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? அதாவது கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரு, பேசாம இரு அப்படிங்கிற அர்த்தம் மௌனம். இந்த மௌனத்திற்கு இருக்கக்கூடிய சக்திகள் ரொம்ப அதிகம். மௌனமா இருக்கிறது பார்த்தீங்களா, அது ரொம்ப சாதாரணம் இல்லை, ரொம்ப சக்தி அதிகம் உண்டு. அந்த மௌனத்தை அதிகம் கடைபிடித்தார் ஆரம்ப நாட்கள்ல. இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.